அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் உங்களுக்கு சில செய்திகளை கூறுகிறார். தெரியுமா உங்களுக்கு? இறந்து போனாங்கன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அதற்கப்பால அவர்களுக்கும் உங்களுக்கு எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை, தொடர்பும் இல்லை அப்படின்னு தான் எல்லோரும் நினைக்கிறோம். ஏன்னா மரணத்திற்கு அப்பால் மனிதனுக்கு வேறொரு வாழ்க்கை இருக்கிறது என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. அட போப்பா, நம்மளும் ஒரு நாளைக்கு இறக்க போறோம் பேசுவான், தத்துவம் பேசுவான் இல்லையா? ஆனா அவனுக்கு இறப்புன்னு வந்துட்டோம், ஐயோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் உயிரோடு வாழணுமே, நான் இதெல்லாம் விட்டு போறேனே, என் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் விட்டு போறேனே, டாக்டர் சொல்லிடுறான் இருபத்தி நாலு மணி நேரம் உன் உயிர் போயிடும் அப்படின்னு சொல்றவன் எந்த நிலையில இருப்பான்னு நீங்க நேரில் போய் பார்த்தீங்கன்னா அவன் பெனாத்திர பெனாத்தில் இருக்குது பாருங்க, அது உங்களுக்கு ஒரு ஞானோதயம், ஞான சப்ஜெக்ட். ஆனா அதை கேட்கிறோம். ஆனா அந்த மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தாவே நம்ம என்ன பண்ணிடுறோம்? அடப்போப்பா, திரும்பி அந்த வாழ்க்கைக்கு போயிடுறோம். நாக்கு மறுபடியும் நம்மளை எட்டுமே நல்ல ருசியா ஏதாவது சாப்பிட சொல்லுது இல்லையா? இந்த மயான வைராக்கியம்னு ஒண்ணு இருக்குது சொல்லுவாங்க. மயானத்துக்கு ஒருத்தரை இறந்து போறவரை தூக்கின்னு போறாங்க. அந்த இடத்துல அந்த மயானத்துல அந்த உடலை, அந்த தேகத்தை வைப்பாங்க, அந்த பாடியை. அதுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்வாங்க. சுத்தி நிக்கிறவெல்லாம் பார்ப்பான். அப்ப அவனுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள என்னன்னா ஒரு எண்ணம் ஏற்படும், என்னடா வாழ்க்கை, என்னைக்கு இருந்தாலும் நம்மளும் ஒரு நாளைக்கு இங்க வந்து இது போலதானே இருக்க போறோம், அது வரைக்கும் நம்ம ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை வாழலாமே, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாமே, இன்னிலிருந்து நான் இனிமேல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போறேன் அப்படின்னு நினைப்பான். ஆனா அந்த பாடியை அங்க விட்டுட்டு வந்தா இந்த சாவு எடுத்த வீட்டுல உடனே அவனுக்கு சோத்தை போடுவான். உடனே இவன் எங்க போய் உட்காந்துக்குவான்? அந்த அறுசுவை உணவு சாப்பிட்டுவான். இப்ப அவனுடைய வைராக்கியம் என்பது அந்த சுடுகாட்டோட வந்து போயிடுச்சு. அத்தனை நாள் மறுபடியும் பழைய குருடி கதவை திரடி இவன் வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவான். இது ஒவ்வொருத்தரும் சாவுக்கு போய் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க, அந்த மயான வைராக்கியம்னு ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த மயானத்தை தாண்டதும் போயிடும். பிரசவ வைராக்கியம்னு ஒண்ணு இருக்குது. ஒவ்வொரு பெண்ணும் அந்த பிரசவ நேரத்துல அந்த குழந்தையை பெத்து எடுக்கிறப்போ ஒரு வைராக்கியத்தை எடுப்பான் எல்லா பெண்ணுமே. இனிமேலு இந்த கணவனோடு நம்ம சேரக்கூடாது, இது செத்து போய்க்கிற கதையாகுது இந்த குழந்தைய பெற்று எடுக்கிறது, இனிமேல் நம்ம சேரக்கூடாது, இன்னொரு குழந்தை எனக்கு வேணாம். ஆனா அந்த குழந்தை வெளியே வரப்ப அந்த வேதனையில அவ மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும். ஆனா அடுத்த வருஷமே மறுபடியும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு வருவா பிள்ளைய பெற்றுக்க. அந்த பிரசவ வைராக்கியம் என்பது அந்த குழந்தை வெளியே வர வரைக்கும் தான். வெளியே வந்த பிற்பாடு அது முகத்தை பார்த்த பிற்பாடு அந்த பிரசவ வைராக்கியம் அந்த நிமிஷமே போயிடும். அது போல ஒவ்வொருவரும் இறப்பின் போது நாம் ஒரு வைராக்கியம் எடுக்கிறோம். இனிமேல் ஒழுங்கா வாழணும், பாவ புண்ணியத்தை சேர்த்துக்கூடாது, நல்லதே பண்ணணும், நல்லதே செய்யணும் ஆனா எடுக்கிறோம். வாழ்க்கையில ஒரு முறை நான் எடுக்கிறோம், ஆனா மறந்துடுறோம். இதைத்தான் இறந்து போனவர்கள் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார்கள். சில விஷயங்களை, செய்திகளை உங்களுக்கு எடுத்து கூறுகிறார்கள். அப்பா நான் அது போல மயான மயான வைராக்கியம் எடுத்த என் வாழ்க்கையில மறுபடியும் நான் அதை விட்டுட்டேன், மறுபடியும் கண்டதே கோலம் என்ற மாதிரி நான் வாழ்ந்துட்டேன், அதனால பாவ புண்ணியங்களை அதிகமா சேர்த்துக்கினேன். அந்த பாவங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை இங்க ஆழ்வு உலகிலே எனக்கு பல நரகத்திலே பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள், தண்டனைகள் தரப்படுகிறது. அதை நான் அந்த தண்டனையை அனுபவிக்கும் போதுதான் ஐயோ நம்ம பூமியில சரியான முறை வாழலையே, சுயநலமா வாழ்ந்துட்டோமே, பொதுநலமா வாழலையே, உலக ஜீவராசிகள் எல்லாம் கடவுள் இருக்கிறான்னு அப்ப தெரிஞ்சுக்கலையே, தறிகட்ட ஒரு வாழ்க்கையை, கண்கட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேனே, அதுக்குண்டான தண்டனையை அனுபவிக்கும் போது வேதனையா தான் இருக்கு. அதே நேரத்துல உங்க மேல இருக்கிற அக்கறைனால இது போல ஒரு வாழ்க்கையை நீங்க வாழாதீங்க, இங்க வந்து இந்த தண்டனையை நீங்க அனுபவிக்காதீங்க, இப்போவாவது திருந்துங்க, எல்லார் மீதும் அன்பு செலுத்துங்க, எல்லோரையும் அரவணையுங்க, எல்லாரையும் கருணை பார்வையோட பாருங்க, பாவத்தை தயவு செய்து சேர்த்துக்காதீங்க, யார் மனசையும் புண்படுத்தாதீங்க, யாரையும் ஏமாத்தாதீங்க, எந்த தவறான செயலையும் செய்யாதீங்க. இப்படி அவர்கள் உங்களுக்கு சில செய்திகளை, விஷயங்களை தெரியப்படுத்தி உங்களை திருந்தி வாழ வேண்டும், நான் படுற இந்த கஷ்டத்தை நீங்க இங்க வந்து படாதீர்கள் என்று அப்போதும் உங்க பேர்ல இருக்கிற அன்பின் காரணமாக இந்த செய்திகளை உங்களுக்கு அனுப்புகிறார்கள். இந்த நரக வாழ்க்கை வேண்டாம், அது என்னோட போயிட்டோம், நீங்க இந்த நரகத்துக்கு வரவேணாம். இது வாயால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு பெரிய கொடூரமான ஒரு தண்டனையாக இருக்கிறது. இந்த தண்டனையை உங்களாலெல்லாம் தாங்க முடியாது, அனுபவிக்க முடியாது. நான் அனுபவிக்கிறேன், அது என்னோட போகட்டும். ஆனா நீங்க அது போல அனுபவிக்க கூடாது. இனியாவது கொஞ்சம் திருந்தி எல்லோரிடையும் அன்பு காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க, கருணை வையுங்க. எல்லா ஜீவராசிகளுக்குள்ள கடவுள் இருக்கிறான்றதை புரிஞ்சிக்கங்க. யாருடைய மனசை நோகடிக்காதீங்க, தகாத தவறான வார்த்தைகளை பேசாதீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு பூமியிலே அவதாரங்கள் சொல்லி இருக்கின்ற உபதேசங்கள் தான் நான் சொல்றேன். அந்த அவதாரங்கள் சொன்ன உபதேசம் படியாவது வாழ்ந்து இந்த நரகத்துக்கு தயவு செய்து வந்துடாதீங்க. நீங்க இறைவனுக்கு அருகில் இருக்கின்ற அந்த ஒளி உலகமான சொர்க்கத்துக்கு போங்க. இப்போது இருக்கிற வாழ்க்கையை தயவு செய்து இன்றையிலிருந்தாவது நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று இறந்தவர்கள் உங்களுக்கு செய்திகளாக விஷயங்களாக தெரிவிக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அதை நீங்க கேட்கக்கூடிய நிலையில இல்லை. ஆனா அவங்க கூறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இதை தயவு செய்து என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுத்து கூறுங்கள் என்று ஆவி உலகத்தோடு தொடர்பு கொள்கின்ற அந்த மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஆவிகளோடு பேசக்கூடியவர்களுக்கு அவர்கள் செய்திகளை தருகிறார்கள். என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க என்று சொல்கிறார்கள். ஆகவே இறந்தவர்கள் உங்களுக்கு சில உபதேசங்களை, நல்ல உபதேசங்களை, சில அறிவுரைகளை கூறுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.